உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நடந்த குளறுபடிகளால் வட்டாட்சியரே புலம்பும் நிலை உருவானது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. உசிலம்பட்டி நகராட்சி, உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியம், அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளாத சூழலில் இத்துறை சார்ந்த விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு பதில் அளிக்க முடியாத நிலை உருவானது. மேலும் இக்கூட்டத்தில் ஒவ்வொரு முறையும் விவசாயிகளை தவிர்த்து அரசியல் கட்சியினரும் விவசாய சங்கங்களின் நிர்வாகிகளுமே அதிகமாக கலந்து கொண்டு கேள்விகள் கேட்பதால் விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. மேலும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயம் சாராத கேள்விகளையும் அடிக்கடி முன்வைத்து கூட்டத்தை குழப்பி வருவதாக வட்டாட்சியர் பாலகிருஷ்ணனும் புலம்பும் நிலை உருவானது. மாவட்ட ஆட்சியர் கவனத்தில் கொண்டு விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொள்ள நடவடிக்கைகள் எடுப்பதோடு விவசாயிகள் அதிகம் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வைக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இல்ல அப்புறம் என்ன செய்ய அந்த மக்களை ஊரை விட்டு காலி வெளிநாட்டு போக சொல்றோமா? அது கூட அமெரிக்கா நாட்டு வெளியே நான் சொல்றேன், நடவடிக்கை எடுத்து வைங்க. இல்லாட்டி வந்து இதே பிரச்சனை வரும்போது ஒரு நாளைக்கு போராட்டம் வரும், நீங்களே பதில் சொல்ல வேண்டியது. நாளைக்கு என்ன சொல்றேன், ஒரு இல்ல ஒரு நடவடிக்கை, ஒரு சாதாரண எளிய விஷயம், ஒரு சின்ன பிரச்சனை எல்லாருக்கும் கொடுத்தாங்க சார். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு சார். ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நான் சொல்றேன் சார். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு சார். ஒரு நாள் முழுக்க இருக்கு. நீ கூட்டம் தானே, ஒரு நாள் விடிய நைட்டு எட்டு மணி வரை பேசுறேன். நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன், நைட்டு பத்து மணி வரை பேசுவா.
மனுவா தயார் பண்ணி எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும் இருக்கிறோம். அதுக்கு நீங்க ஒரு மனுவை கண்டக்டர் டிக்கெட் கொடுத்த மாதிரி கொடுத்துருங்க. உங்களை கேட்கறதுக்கு எங்களுக்கும் உரிமை இருக்கு, நீங்க பதில் சொல்றதுக்கும் உரிமை இருக்கு.
ஐயா ஐயா ஒண்ணா ஐயா.
அரசிங்க ஒரு விதியோட கட்டப்படலைன்னா நடவடிக்கை எடுங்க அப்படின்னா அந்த மண்டபத்துக்காரரே சொல்லிடுவாரு, என்கிட்ட வாராலும் வேட்டு போடாத, என்கிட்ட வாராலும் ரேடியோ வைக்க சத்தமா, எல்லா வேலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க. கொரோனா காலத்துல மூடிட்டு படுத்து கிடந்த காலம் தானே அது.